ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த vlog என்னோட evening to night time routine vlog. Evening போல் பாப்பாவை கூட்டிகிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் வாங்காமல் இருப்பாங்களா, ஸோ கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு அப்படியே பொடி நடையாக வாக்கிங் மாதிரி போயிட்டு நடந்து வந்தாச்சு வீட்டுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து வீட்டில் செய்கிற மாதிரி பாப்கார்ன் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு ஷார்ட்ஸில் கூட காமிச்சிருப்பேன். அந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி, அதனால் இன்னொருக்க வாங்கி சாப்பிடுவோமேன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். நைட்டு டின்னருக்கு வந்து தோசை அண்ட் சாம்பார் தான். ஸோ இந்த விலாகோட அப்படியே உங்ககிட்ட ஒரு குட்டி ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து அக்கம் பக்கத்தில் வந்து நிறையா வந்து ஸ்டோரி கேட்டிருப்போம். லேடிஸ் வந்து வேலைக்கு போகிறாங்க, வருவாங்க, வீட்டு வேலை பார்ப்பாங்க, நிறையா கஷ்டங்கள் இருக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் வந்து கேட்டிருப்போம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது எனக்கு. இந்த மாதிரி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த ஸ்டோரி என்னென்னா, ஒரு சிஸ்டர் வந்து வாடகை வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு மட்டும். அவங்க வந்து காலேஜ் படிக்கிறாங்க. ஸோ வீட்டில் வந்து மொத்தமே ரெண்டு பேர் மட்டும்தான். அவங்க வந்து சரியாக படிக்கலை. ஸோ வந்து பொண்ணை வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. ஸோ அதனால கிடைக்கிற வேலை எல்லாமே சின்ன சின்ன வேலை, பெரிய பெரிய வேலைன்னு இல்லாமல் எல்லா வேலையுமே எடுத்து செய்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ கார்மெண்ட்ஸில் வந்து சின்ன கார்மெண்ட்ஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வந்து இந்த ஒட்டுறது, தைக்கிறது, வெட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மெயின் வேலை. அந்த ஒர்க்கை வச்சுக்கிட்டு அதை சுற்றி என்னென்ன வேலையெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுறாங்க. கார்மெண்ட்ஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு, இல்லை நார்மலாகவே எல்லாருமே வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு டீ பிரேக் டைம் ஒன்று இருக்கும், காஃபி பிரேக் டைம். ஸோ அந்த பிரேக் டைமில் வந்து காஃபி, டீ, வடை இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவாங்க. ஸோ அந்த டயத்தை யூஸ் பண்ணி இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, வெளியில் வந்து மொத்தமாக வந்து அந்த வடை ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து உள்ளே வந்து இவங்க சேல் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராஃபிட் பார்க்குறது. அதுக்கப்புறம் வீக் ஆஃப் இல்லை சண்டே அந்த மாதிரி டயத்தில் வந்து ஹோல்சேல் கடைக்கு மொத்தமாக போய் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து இங்கே கார்மெண்ட்ஸ்குள்ளே வந்து சேல் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த சூஸ்பெரி ஐட்டம்லாம் வந்து மொத்தமாக வாங்கினா ஒரு ரேட் இருக்கும். சூஸ்பெரி பிஸ்கட் ஐட்டம்லாம் வந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து அதை வந்து தனியாக பீஸ் பீஸாக விற்கும்போது அதில் ஒரு சின்னதாக ப்ராஃபிட், பக்கத்தில் இருக்கிற சின்ன பசங்க அதே மாதிரி கார்மெண்ட்ஸ்லையுமே வந்து அதை சேல் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண போகும்போது கூட வந்து ஃப்ரீ பஸ்ஸில் தான் ஏறுவாங்களாம், ஃப்ரீ பஸ்ஸில் தான் திரும்ப ரிட்டனும் வருவாங்களாம். ஸோ அந்த காசை கூட வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்மெண்ட்ஸுன்னு போது அந்த பிட்டு துணியெல்லாம் வந்து உள்ளே இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து வெளியே வந்து இன்னொரு ரேட்டுக்கு விற்கிறது. ஸோ அவங்க வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்து தனியாக இங்கே சிங்கிள் பீஸாக விற்கும்போது அதில் ஒரு சின்னதாக ஒரு ப்ராஃபிட் பார்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி பலாப்பழ சீசன்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து மொத்தம் ஒரே பழமாக பெரிய பழமாக வாங்கிட்டு வந்து ஸோ அதில் வந்து பீஸ் போட்டு விற்கிறது. ஸோ அதுலேயுமே ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ அவங்களால என்னென்ன வேலையெல்லாம் பண்ண முடியுமோ அந்த சின்ன சின்ன வேலையை கூட அதில் எப்படி நம்ம ப்ராஃபிட் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பார்க்குறாங்க. அது சின்ன ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி அதை பார்க்கணும்னு நினச்சி பார்க்குறாங்க. ஸோ எனக்கெல்லாம் வந்து வீட்டில் ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னாலே வந்து அந்த வேலையை எப்படா முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு தான் தோணும். அதுவும் இப்போ வந்து இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால எப்படா வேலையை முடிச்சுட்டு படுப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இப்போல்லாம். ஸோ ஒரு ஒருத்தரால் எவ்வளோ வேலை பார்க்க முடியுமோ எல்லா வேலையுமே பார்க்குறாங்கன்னு கேட்டதுமே வந்து எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து சீரியலில் இல்லை படத்தில் இந்த மாதிரி தான் காமிப்பாங்க. எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரே பாட்டில் வந்து பணக்காரங்களாயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை காட்டிலும் ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டோரி கேட்கும்போது நமக்கு பயங்கர வந்து மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும், பயங்கர எஃபெக்டிவாகவும் இருக்கும். நாமளும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாமளுமே வந்து ஏதாவது பண்ணுவோம். டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் அந்த டயத்தை வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்றத யோசித்து எஃபெக்டிவாக ஏதாவது பண்ணால் வந்து லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து மூவ் ஆகலாம். ஹோம் மேக்கராக இருக்கோம், வீட்டிலேயே வேலை சரியாக இருக்கா அப்படின்னு இல்லாமல் ஸோ உங்களுக்குன்னு வந்து ஒரு டயத்தை வந்து ஃப்ரீ பண்ணி வைங்க. வச்சு அந்த டயத்தில் வந்து என்ன பண்ண முடியுமோ உங்களுக்காக வந்து அதை கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களை ஒரு நாள் வந்து மேலே கொண்டு போகும். ஸோ நானும் பாப்கார்ன்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னருக்கு தோசை அண்ட் சாம்பார் ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணியாச்சு. I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருந்திருக்கும், ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.